வணக்கம் நண்பர்களே. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நெய்வேலி என்எல்சி கேட்டு தான், நிலக்கரி சுரங்கத்தம் இருக்கிற இடம். அதோட என்ட்ரன்ஸ் இதுதான். நெய்வேலி ரீச் ஆகிட்டோம். அடுத்து வடலூர் தான். அந்த வே பார்த்தீங்கன்னா இப்போ மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மணி ஆக போகுது. நெய்வேலி ரீச் ஆகிட்டேன் நண்பர். அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ நம்ம எங்கிறோன்னு பார்த்தீங்கன்னா வடலூர் வந்தாச்சு. காலையில் ஃபஸ்ட்டு தரிசனம் வள்ளலார் சாமி பார்க்கறதுக்காக கரெக்டாக ரெண்டு மணிக்கு வந்துட்டோங்க. கலவையில் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு பத்து மணிக்கு எடுத்த வண்டி அப்படியே நான் ஸ்டாப் வந்து நேராக எங்கேயும் நிறுத்தலை. நேராக அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆவணியாபுரம், சேத்பட்டு, செஞ்சி, விழுப்புரம், மடப்பட்டில் வந்து நிறுத்திட்டு ஒரு டீயை சாப்பிட்டோம். எல்லோரும் ஒரு டீ சாப்பிட்டுட்டு நேராக வடலூர் வந்தாச்சு. வடலூரில் வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கல்யாண சத்திரம் பேசி எங்கள் எல்லாருக்கும் குளிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டு மொத்தமாக பார்த்திங்கன்னா நம்ம வண்டியில் வந்து இருபத்தி இருபத்தெட்டு பேர் மொத்தம் வண்டியில், நம்ம வண்டியில் இருபத்தெட்டு பேருக்கும் மொத்தமாக சேர்த்து ஐநூறுரூவா ரேட் பேசி இந்த இடத்துல எல்லோரும் குளிக்க வச்சாச்சு. ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டு குளிச்சிடலான்ட்டாங்க அவங்க வந்து. எல்லோரும் நல்லா தூங்கிங்கிறாங்க இப்போது. ஏன்னா அப்புறம் போய் தோடிச்சிச்சுன்னா வண்டிக்கு வந்துச்சுன்னா நம்ம குளிக்க முடியாது. அதனால் இப்போயே போய்ட்டு ஜம்முன்னு நல்லா தலைக்கு ஊற்றியாச்சு, குளிச்சுட்டு ஜம்முன்னு ரெடி ஆகிட்டேன் நான். இதுக்கப்புறம் நான் ஒரு அரை மணி நேரம் தூங்க போகிறேன். ஏன்னா அப்புறம் எல்லோரும் எழுந்துட்டா அப்புறம் நம்ம குளிக்க முடியாது, ரொம்ப அலைச்சலாக போயிடும். அதுக்கப்புறம் கியூவில் போய் நிற்கிற மாதிரி ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு இப்போ போயிட்டு ரெண்டரை மணிக்கெல்லாம் குளிச்சு ரெடி ஆகிட்டேன் நான். வந்தாங்கன்னா இங்கே இருக்கிற முக்கியமான கோயிலுங்க. ஃபஸ்ட்டு தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா வடலூரில் அஞ்சரை மணி காலையில் ஃபஸ்ட்டு ஜோதி தரிசனம். காலையில் அந்த ஜோதி தரிசனம் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து வள்ளலார் சாமிகள் இன்னும் முக்கியமான இடங்கள்லாம் பார்த்துக்கின்னு அப்படியே சிதம்பரம் இன்னும் முக்கியமான மக்கள் எந்த கோயில் கேட்குறாங்களோ அந்த கோயிலை காட்டுறது தான் நம்ம கடமை. அவங்க எதை கேட்டாலும் பக்கத்தில் இருக்கிற கோயிலை காட்டி நைட்டு அவங்கள ஏற்றும் போய் இறக்கி விட்றது தான் நம்ம வேலை. அதனால் காலையில் குளித்து ரெடி ஆகிட்டேன். காலையில் ஃபஸ்ட்டு வள்ளலார் போய் தரிசனம் பண்ணோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய அதிசயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வர வழி எங்கும் மணி இப்போ பார்த்தீங்கன்னா மணி ரெண்டரை ரெண்டே முக்கால் இருக்கும் இப்போ டைமு. பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் எல்லா இடத்துலையும் ரெடி ஆகிக்குது நண்பர்களே. ஒரு இரநூறு மீட்டருக்கு ஒரு இடத்துல ஒரு பந்தல், அங்கே பார்த்தீங்கன்னா சமையல் நடந்துங்குது. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே உணவு வந்து காலை, மதியம், நாளைக்கு நைட் வரைக்கும் நல்ல சாப்பாடு. இங்கே பார்த்தீங்கன்னா வழி எங்கும் யாரும் நீங்கள் ஹோட்டலுக்கு போகணும்னு கவலைப்படாதீங்க. வரவங்க வழி எங்கும் அன்னதானம் தான். வர வழி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சு எல்லாம் நாலு அஞ்சு ட்ரம்மு எல்லா இடத்துலையும் ரெடி ஆகினுக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணிக்கு காலைக்கு தேவையான உணவு. அதனால் வடலூர் வரவங்க டிஃபன் சாப்பிட்ணும், ஹோட்டலுக்கு போகணும் கவலையே தேவையில்லை. இங்கே வந்தீங்கன்னா அன்னதானம் ஃப்ரீயாக இருக்குது. வாங்க நண்பர்களே, கண்டிப்பாக நம்ம எல்லோரும் சந்திக்கலாம். வரவங்க வாங்க.
காலையில் எதனா ஒரு இடத்துல கண்டிப்பாக எல்லோரும் மீட் ஆகலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. அடுத்த கட்டம் ஒரு அரை மணி நேரம் தூங்க போகிறேன். குளிச்சுட்டு தூங்குறதுக்கு என்ன பண்ணுறது? அப்புறம் நம்ம கொஞ்சம் அசந்து தூங்கிட்டுன்னு வச்சுங்க, அதுக்குள்ளே இருபது பேர் ரெடி ஆகிடுவாங்க. அப்புறம் நம்ம போய் குளிச்சுட்டு வரதுக்குள்ளே ஆச்சு ஆச்சேன்ட்டு அப்புறம் தீபாரத்தனை டைம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் வம்பா போயிடும் அது வேறு. அதனால் ரெண்டரைக்கே ஒரு குழியில் போட்டாச்சு, ஃப்ரெஷ்ஷாக வந்தாச்சு. இப்போ படுத்துன்னு தூங்கலாம். வந்தாங்கன்னா அப்படியே வண்டி ஸ்டார்ட் பண்ணி எடுத்துன்னு போய் நேராக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் கோவில். அப்படியே போகிற வழியில் ஒரு டீயை வாங்கி கொடுத்து கோயிலாண்ட எடுத்துன்னு போய் விட்டுட்டு மறுபடியும் நம்ம தூங்கலாம், இல்லை சாமி தரிசனம் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். நம்மளால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. காலைல சந்திக்கலாம்.